இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நீர் விளங்க பண்ணும்படியாய் நான் இதை செய்கிறேன் என்று சொல்லி அவர் செய்தபோது, ஜனங்களெல்லாம் அக்கினி இறங்கினதை கண்டு முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொன்னார்களே அன்றி, எலியா எங்களுடைய ஊழியக்காரன், ஊழியக்காரன் எங்களுடைய எஜமானன் என்று ஜனம் சொல்லவில்லை. இது எலியாவுடைய வாழ்க்கையை மிகவும் உடைத்து விட்டது. நான் ஒரு பெரிய ஹீரோ மாதிரி பலத்த ஒரு காரியத்தை செய்தேன், அற்புதங்களை செய்தேன். அப்ப வானத்திலிருந்து அக்கினியை நான் சொன்னபோது கர்த்தர் அனுப்பினார், நான் கர்த்தருடைய ஊழியக்காரன் என்று சொல்லி ஜனங்கள் முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் தெய்வம் என்றது போல 3 தரம் எலியாவே எங்கள் எஜமான், எலியாவே எங்கள் ஊழியக்காரன், எலியாவே இந்த தேசத்தின் ராஜா என்று சொல்ல வேண்டும் என்று எலியா தனக்குள் ஒரு எண்ணம் கொண்டிருக்க வேண்டும். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தரே தெய்வம் தெய்வம் என்று சொன்னாங்களே அன்றி எலியா ஊழியக்காரன் என்று அவங்க அறிக்கை செய்யவில்லை. இது எலியா எதிர்பார்த்த ஜனங்கள் என்னை புகழ வேண்டும், ஜனங்கள் என்னை கனம் பண்ண வேண்டும், ஜனங்கள் என்னை பெருசா நினைக்க வேண்டும், நான் ஒரு பெரிய தீர்க்கதரிசி அப்படி இப்படி என்ற ஒரு சூழ்நிலை எலியாவுக்குள்ளே இருந்தது என்பதை நீங்கள் வேதத்தில் வாசிக்கலாம். அப்ப எலியா இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் காணப்பட்ட போது அவருக்குள்ளே அப்படி நடக்கல. யேசபேல் ஒரு செய்தி அனுப்புனாங்க, நான் உன்னை கொன்றுவேன் எலியான்னு சொல்லி அனுப்பின உடனே ஏற்கனவே ஜனங்களும் தன்னை அங்கீகரிக்கல. கர்த்தரே தெய்வம் என்றார்கள் என்று எலியா எங்கட ஊழியக்காரன் என்று சொல்லவில்லை. எலியா தான் எங்கட சபைக்கு பாஸ்டர் என்று சொல்லவில்லை. எலியா எங்கட பாஸ்டர், எங்கட பாஸ்டர், எங்கட பாஸ்டர், அவர்தான் அவர்தான் என்று ஜனம் அவங்க சொல்ல முடியல. அவங்க கர்த்தருக்கே மகிமையை கொடுத்தாங்க, ஊழியக்காரனுக்கு கொடுக்கல. அது எலியாவுக்கு ஒரு பெரிய அடியா இருந்தது. தன் தலையை நிமித்திர எலியாக்கு அது தலை குனிகிற ஒரு செய்தி ஆயிற்று. எலியாவை பாருங்கள், ஜனங்கள் தன்னை பெருசா நினைக்க வேண்டும் என்று நினைத்தார். ஓடி ஒழிக்க வேண்டியவராய் தலைமறைவானார். யாரெல்லாம் சபையில இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை வராதபடி, இயேசு உயர்த்தப்படாதபடிக்கு தங்களை உயர்த்தி கொண்டு நிற்கிறார்களோ, தங்களை காட்டிக்கொண்டு நிற்கிறார்களோ, அக்கினியை இறக்கினேன் என்று சொல்லி ஜனங்கள் நான் தான் தேவனுடைய ஊழியக்காரன் என்று சொல்ல வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்கெல்லாம் வனாந்தரங்களுக்கு துரத்தப்படுவார்கள். எப்படி ஜெபித்து காட்டுகிறான், கர்த்தரே தெய்வம் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படி கேட்டருளும் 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 என்று சொன்னபோது அக்கினி வந்தது. ஆனால் ஜன முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் என்றார்கள். எலியா என்கிற ஊழியக்காரன் என்று சொல்லல. இதனால் அநேக ஊழியர்கள், அநேக ஊழியக்காரிகள் இந்த உலகத்தில் சோர்ந்து போகிறார்கள். தங்களுக்கு ஒரு கனத்தை எதிர்பார்க்கிறார்கள்.